வரைக்கும் பால் வர்க்கம் எப்படி இருக்கு? பள்ளையாடுனா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆனா உயரம் இல்ல. ஓகே. என்ன குட்டிகள்? ரெண்டு குட்டியும்?
ரெண்டு கடா குட்டி.
ரெண்டுமே கிடா குட்டி.
ரெண்டு கடா குட்டி.
பிறந்து எவ்வளவு நாள் இருக்கு குட்டி?
ஒரு வாரம் ஆச்சு.
ஒரு வாரம் தான் ஆச்சுன்னா?
ஆமா.
அழகா இருக்கு. ஓகே. எவ்வளவுனா கொடுக்கலாம்? கடைசி வாய்ப்பு.
இது 12,000 சொல்லி 10,000 கொடுக்கலாமே.
10 ரூபா கொடுத்துரு. எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
ஆ, நாங்கள் தாலியத்து வியாபாரி.
எந்த ஊர் வியாபாரி? தாளையத்து. நீ எப்படி இருக்கு ஆடு வரத்து? எப்படி இருக்கு நிலவரம்? எப்படி இருக்கு?
ஆடு வரது நல்லா பரவாயில்லாம இருக்கு.
நிறைய இருக்கு. எந்த ஊர்ல வரைக்கும் வராங்க வியாபாரிகள்லாம் இங்க?
அது மதுரையில இருந்து மதுரை வரைக்கும் வராங்க.
மதுரை வரைக்கும் வராங்க. தெற்க கன்னியாகுமரி, மதுரை, ஒரு 5-6 டிஸ்ட்ரிக்ட் வராங்க.
ஆமா.
நீங்க எத்தனை கொண்டு வந்தீங்க?
நான் வந்து இங்க வந்து 5 கொண்டு வந்தேன்.
5. இதெல்லாம் பெட்டையாடா?
இதெல்லாம் பொட்டையாடு.
இதெல்லாம் உங்களுக்குள்ள வேறயா?
அது வேற வேற உள்ளது.
மற்ற இதெல்லாம் வித்துட்டப்போ எப்படி ஓரளவு லாபம் கிடைச்சா?
எல்லாம் வித்தாச்சு. ஆ, கிடைச்சது.
கிடைச்சது. சரி சரி, ரொம்ப நன்றி. Thank you. Round அடிச்சிடும். பையன் கையை தூக்குதான் அதான் வந்தேன்.
நல்ல பொருளை போட்டு.
கண்டிப்பா. அது ஒண்ணு இல்ல, அவன் கையை தூக்குனால வந்தேன். தம்பி பாப்பாங்க, உலகம் ஃபுல்லா பாப்பாங்க. சேனல் அனல் பறக்குங்க கண்டிப்பா. அண்ணாஜி வாங்கியிருக்கலாம் வியாபாரத்துக்கா? அண்ணாஜி வியாபாரத்துக்கு கொண்டு வந்ததானா? நல்ல செம்மறி கிடா, பக்ரீத் கிடா. அண்ணாஜி வியாபாரத்தை கொண்டு வந்திருக்கலாம். சரியான கிடா. ஓகே, வியாபாரி. அண்ணாஜி முடிஞ்சுட்டா? அண்ணாஜி முடிஞ்சுட்டா? இது சொல்லுங்களேன், எந்த ஊர் வாங்கிட்டு அதை மட்டும் ஒரே தகவல். எந்த ஊருக்கு அண்ணாச்சி போகுது?
இது ஸ்ரீகண்டம்பூர்.
ஸ்ரீகுண்டம். எதுக்காக அண்ணாச்சி?
இது புளியம்பட்டி கோயிலுக்கு போகுது.
புளியம்பட்டி கோயிலுக்குண்ணா. எவ்வளவு சொன்னாங்க? எப்படி முடிஞ்ச அண்ணாச்சி?
இது அவங்க 20 ரூபா சொன்னாங்க, 16,500 முடிஞ்சு.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்? அது நல்லா இருக்க.
17 18 கிலோ இருக்குமா?
எப்படி கிடைச்சு செம்மறி? எப்படி இருக்கு நீ நிலவரம்?
இன்னைக்கு ரேட்டு தான் அதிகம் தான்.
அதிகம் தானா? சரி சரி. வாங்கிட்டு போறீங்களா கோயிலுக்கா? எல்லாமே செம்மறி தானா? எந்த ஊருக்கு அண்ணாச்சி? தோணித்துறை. மூத்த காமிக்கலாமா வேண்டாமா? வேண்டாம் வேண்டாம். ஓகே. இது வந்து கருப்பா, சுத்த கருப்பு செம்மறி. எல்லாமே கிடாதான். எவ்வளவு ரேஞ்ச் அண்ணாச்சி? ரேஞ்ச் ஏதாவது?
இது 12,000, அது 5,000.
ஓகே, இது ரெண்டும் 12,000, ஒரு குட்டி 6,000. இது 5,500. சுத்த கருப்பு. இது வந்து 12,000மா? கறி 10 கிலோ கறி கூட இருக்கா சொல்லுங்க. ஓ, இது இந்த கலர் தான் வேணும், அதுதான் பிரச்சனை. மேல செவல கீழே கருப்பு இருக்கணும். ஓகே, திருநெல்வேலி குட்டி மங்க. இதுக்கு பேர கறிக்குட்டியா? ஓ, அந்த கறிக்குட்டி தான் கோயிலுக்கு கொடுக்கணும், அதனால இதுக்கு மதிப்பு கூடுதல். இது ரெண்டு வெள்ளாடுனா இது பெட்ட மாதிரி இருக்கு, வளர்ப்புக்கு வேற ஆளுக்குள்ளதா? சரி, கோயில் ஃபங்க்ஷன் என்னைக்கு? இன்னைக்கு ராத்திரி. என்ன சாமி? முண்டான் சாமியா? சரி, முண்டசாமி. ஓகே, ஃபேமஸ் தானா சாமி? அதுக்கு இந்த கலரு அதுவும் செம்மறி தான் கொடுக்கணும், அதான் இது. அதனால எவ்வளவு நாள் வாங்கிடுவாங்க, வாங்கி தான் தீரணும். ஓகே, ரொம்ப நன்றி. ஒரு சரியான கிடா வச்சிருக்காரு தென்காசி வியாபாரி. நயம். கொஞ்சம் வழி விடுங்க. வாங்க. தென்காசி வியாபாரி சரியான கிடா, நயம் கிடா. அப்படியா? நம்ம அண்ணாச்சி அண்ணாச்சி கொண்டு வந்தாலே நயம் தான் கொண்டு வருவாங்க, வேற சொல்ல முடியா இருக்கும்னா? அப்படியா? மயிலம்பாடி இவ்வளவு நீளம் இருக்காரு. ஏன் அம்மா, ஒரு தகவல் மட்டும் சொல்லுங்களேன். அண்ணா இப்படியா? அண்ணாச்சி, இது எங்க எங்க உள்ளது அண்ணாச்சி இப்படி இருக்கா?
இது திருமங்கலத்துல உள்ளது.
திருமங்கலம், மதுரை திருமங்கலத்துல வாங்கினது.
மதுரை திருமங்கலம்.
மதுரை. ஓகே, இது எதுக்கெல்லாம் பயன்படும்? கோயிலுக்கு எதுக்கெல்லாம் பயன்படுமா இல்லாட்டா?
கோயில்களுக்கு பயன்படும், நிறைய ஆடுகளுக்கு பயன்படும்.
அப்படியா? ஆனா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஆடு இது பயன்படுதா? ஓ, ஆட்டு கொண்டு போலானா?
ஆட்டுக்கு விடுவோம்.
ஆட்டுக்குன்னா எத்தனை வயசு இது?
இது 1.5 வயசு தான் ஆகுது.
எத்தனை வயசு தான் ஆகுதா?
4 பல்லு தான் போட்டிருக்கு.
4 பல்லு. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சியில?
கறி 30 கிலோ இருக்கும்.
30 கிலோ இருக்கும். ஓகே, இது கருப்பா?
இது கருப்பு செம்பரி ஆடு தான்.
செம்மறியா வெள்ளாடா? இது வித்தியாசம்
இது வீட்டுல கட்டி போட்டு வளர்க்க. இது கட்டுக்கடா.
கட்டுக்குடா. ஓகே, என்ன ரகம் இது?
இது வந்து என்ன ரகம்னு சொல்ல, இது மயிலம்பாடி கிடையாது, இது நாட்டுக்கடா.
நாட்டுக்குடானா? இது எவ்வளவு சொல்றீங்க அன்னைக்கு?
இது 18 ரூபா சொல்லுவோம்.
18. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
கறி மதிப்பு 25 கிலோ இருக்கும்.
25 கிலோ இருக்குண்ணா. ஓகே, இது ஒரு காக்கடாவா?
அது காக்கடா.
சரியான காக்கடா, எட்டாயிரம் கடானா?
எட்டயபுரம்ல இது அங்க ரெட்டியார்பட்டில வாங்கின கடா.
ஓ, தென்காசி மாவட்டத்தில் உள்ளதுனா?
தென்காசி மாவட்டம். எனக்கும் தென்காசி மாவட்டம் தான்.
அப்படியா? எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
எங்க பாவூர் சத்திரம் பக்கம் செல்லத்தாயர்புரம்.
பாவூர் சத்திரம் வியாபாரி, செல்லத்தாயார்புரம்.
செல்லத்தாயர்புரம்.
ஓகே, இது எப்படி ஆட்டுக்கு ஆகுமா?
அது ஆட்டுக்கும் ஆகும். அது கோயில் குளத்துக்கு மாப்பிள்ளை கடாக்கி கொண்டு போவாங்க. ஒரு தோரணைக்காண்டி வாங்குவாங்க சொல்லுவாங்க.
ஓ, எவ்வளவு சொல்லுதீங்க இன்னைக்கு?
அது 20 ரூபா சொல்லுவோம்.
எவ்வளவுனா கொடுத்துடலாம், வாய்ப்பு
17 ரூபாய்க்கு கேட்காங்க. இன்னொரு 500 ரூபா கூட கேட்டா கொடுத்துடலாம்.
கொடுத்துருவோண்ணா. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
அது 27 கிலோ இருக்கும்.
27.
இன்னைக்கு எப்படி இருக்கு அண்ணாச்சி சந்தை நிலவரம்?
இன்னைக்கு சந்தை சுமார் தான்,
அப்படியா? எதிர்பார்த்த மாதிரி இல்லையோ?
எதிர்பார்த்த மாதிரி இல்லை.
என்ன வியாபாரம் நினைச்சது? செம்மறி ஆடு வியாபாரமா வெள்ளாடு வியாபாரமா?
செம்மறி ஆடு ரொம்ப வரல, வெள்ளாடு தான். வெள்ளாடு விற்பனை இல்லை.
கோயில் கூட சீசன் ஆரம்பிச்சிட்டலாம்.
இன்னும் ஒரு மாசம் ஆகும்.
ஒரு மாசம் கழிச்சு ஆனால் பிறக்கணும்.
இப்போ நாகர்கோயில் அந்த சைடு தான் ஆரம்பிச்சிடும்.
ஓ, நம்ம ஏரியால இன்னும் இதாகலண்ணா. சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
சரி, நன்றி.
Thank you. அவ்வளோதான்.
கொஞ்சம் கொடுங்க.
அண்ணா எவ்வளோ அண்ணாச்சி இது விலை? விலை மட்டும் சொல்லுங்க, எவ்வளோ ரேட்டு?
3 ரூபா
3 ரூபா உண்மையில கொடுத்துடலாமா?
கொடுத்துடலாம். வாங்கணும்ல.
எவ்வளவு நாள் இருக்கும் பிறந்த குட்டி?
இறந்த குட்டி
ஒரு மாசம் இருக்குமா? கூட 2 மாசம் இருக்குமா?
இது 3 மாசம் ஆயிடுச்சு.
பால்லாம் கொடுக்க வேண்டாம். நீங்க வியாபாரியா விவசாயியா?
வியாபாரி தான்.
வியாபாரி தான்.
வியாபாரி உண்டு, சோவாரி உண்டு.
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க இன்னைக்கு?
ஒண்ணுதான் கொண்டு வந்து.
அப்படியா? எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு?
பனையங்குளம்
பனையங்குளம். செம்மறி தான் வளர்க்கீங்களா? சரி, ஆட்டுக்காரர் தான்.
ஆட்டுக்காரங்க
எப்படி இருக்கு செம்மறி நிலவரம் இன்னைக்கு? செம்மறி எப்படி இருக்கு? செம்மறி நிலவரம் விலை கூடுதலா இருக்கா, குறைவா இருக்கா?
குறைவா தான் இருக்கு.
நிறைய வந்திருக்கா?
நிறைய வந்துருக்கு.
நிறைய வந்திருக்கு. ஓகே, இது பந்தய கிடாய் ஏதாவது கொண்டு போகலாம்னா பந்தய கிடாய் கொண்டு போய் வளர்க்கலாம்.
உமா கொட்டுக்கடா இது.
ஒட்டுக்கிடா, ஒட்டுக்கிடானால மதிப்பு வேறதானே. சரி சரிண்ணா, ரொம்ப நன்றி.
யாரு? அவர்தான் வாங்கினது.
எல்லாம் அருப்புக்கோட்டை வியாபாரிகள். சூப்பர் சூப்பர் கிடாய்கள். நான் சீனி கிடாவா? வேண்டாமா? சீனி கிடாய், வெள்ளை, சுத்த வெள்ளை. அங்க ஃபுல்லா சுத்தி பார்த்துருவோம் ரவுண்டு. லைவ் போடுறதோட நோக்கமே எல்லாத்தையும் காமிக்கணும், அவ்வளவுதான். விலைகளை எல்லாம் ரெண்டாவது தான். செம்மறி கிடாய்கள், மயிலம்பாடி கிடாய்கள், கருத்தது நாட்டுக்கிடா, இடி கிடா, செங்கிடா, சூப்பர் செங்கிடா.
வாங்க
வாங்க வாங்க வாங்க அண்ணாஜி, செங்கிடா சொல்லுங்க பாப்போம்.
வாங்க வாங்க.
செங்கிடா பற்றி இன்னைக்கு 2 நயன் செங்கிடா. இது என்ன ரகம் அண்ணாச்சி?
இது வந்து கரிஞ்ச கிடாய்.
கருஞ்செங்கிடாய். எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஒரு 5
5 கொண்டு வந்தீங்க, 3 வித்துட்டா?
3 பீஸ்.
ஓகே, இது எதுக்கெல்லாம் பயன்படும்? பயன்பாடு?
இது அம்மன் கோயிலுக்காகவும் சொல்ல கோயிலுக்காகவும்.
ஓகே, எந்த ஊர் வியாபாரி நீங்க?
கயத்தார்.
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 ஓகே, எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்துச்சு? 5 தான்.
அஞ்சு கிடாய், 5 கிடாய் கொண்டு வந்தேன்.
5 3 வித்துட்டுன்னா எவ்வளவு சொல்லுதீங்க?
ஆமா,
சொல்லுதா விலை?
கிடாய் 18 ரூபா சொன்னேன்.
18 ஒரு கிடாய்.
எவ்வளவு வரை கேட்காங்க? கேள்வி எல்லாம் எப்படி இருக்கு?
15 16 விற்றுருக்கு.
நெருங்கிட்டா?
ஆமாம் ஆமாம்.
பரவாயில்ல. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கு இதுல?
இது கறி இப்போ 20 கிலோ நாட்டு
ஒண்ணு 20 வருமா?
வரும். நாட்டு கிடையாது உண்மை.
சார் உண்மையிலே வருமா? வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், தனி பழம்லாம் கிடையாது.
நாட்டுக்கடா பார்க்க சின்னதா இருக்கும், நான் கறி இருவி இருக்கும்னா மேய்ச்சல் உள்ள கிடா தான்.
எடை எடை எடை
சரி, இன்னைக்கு எப்படி செம்மறி வரத்து எப்படி இருக்கு?
வாரத்து சுமார் அவ்வளோ இருக்கு.
விசேஷம் இல்ல.
ஆமாம்
செம்மறிக்கு இன்னைக்கு ஸ்பெஷல் ஆக்சுவலா மேலப்பாளையம் சந்தனாலே.
ஆமாம் ஆமாம். இந்த ஸ்பெஷலாக நல்லா பரவாயில்லாம இருக்கும்.
இதெல்லாம் எவ்வளவு சொல்றீங்க?
இது வெள்ளாடுகளும் சளி பிடிக்கிறனால கம்மியாக தான் இருக்கும்.
அப்படியா?
3 ரூபா கறி தான் இருக்கும்.
ஒரு குட்டி 3 ரூபா. பெட்டையா?
ஆமாம், கிடாயினா 6 ரூபாய்க்கு விக்கும்.
வளர்ப்புக்கு ஆகுமா? இது வளர்ப்புக்கு ஆகும்.
இது வளர்ப்பு தான் ஆகும்.
பள்ளையாடம் வளர்த்தால் அவ்வளவு வளராது உங்களுக்கு, வளர்ச்சி குறையாதான் இருக்கும்னா.
வெள்ளையாடு தான். ஆமாம், கம்மியாக இருக்கும். வேலையாட மாதிரி இருக்காது.
உங்கள்கிட்ட என்ன என்ன குட்டிகள்லாம் கிடைக்கும்?
என்கிட்ட பொட்டு கிடைக்கும், மயிலமாய் கிடைக்கும், நாட்டு எல்லாமே கிடைக்கும்.
எல்லாம் கிடைக்கும். உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன்.
86 75 37 14 72.
கயத்தாறு வியாபாரி.
ஆமாம்,
ஏதாவது செம்மறினா ஸ்பெஷலா கிடைக்கும்.
கிடைக்கும்.
சரி, ரொம்ப நன்றி.
சரி.
கேட்டா சிங்கடா.
பிடிக்காது.
வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க. 8 5 13 ரூபாய் கேட்கான். அடக்கு என்ன வருது? 6, இது ஒரு 8, 14 ரூபா வருது. 13 ரூபாய் கேட்கான்.
ஓடகர ஓடகர ஆள் தெரியுது. நல்லா இருப்பு. சூப்பர் சூப்பர் பொட்டு கிடாய்கள்லாம் வந்திருக்கு. ஆடுகள் கிடாய்கள். அண்ணாஜி, இது வாங்கியிருக்கீங்களா அல்டா முக்கியக்கா?
வாங்கினதுதான். ரேட்டு ரேட்டு
வாங்கினது தானா? பிடிங்களா என்ன? நம்ம சந்தை நிலவரம் போடுவோம். இது எவ்வளவு? இது பெட்டையா கிடாவா அண்ணாச்சி?
ரெண்டு கிடா தான்.
ரெண்டு கிடா குட்டி.
ஆமா.
ஓகே, எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
இது தெவனாபுரி.
தெய்வநாயகப்பேரி.
ஆமா.
ஓகே, எவ்வளவு சொன்னாங்க? எப்படி முடிஞ்சு?
இது 9 சொன்னாங்க, 7க்கு சொன்னாங்க.
7000 ரூபா.
ஆமா.
எவ்வளவு நாள் குட்டியா இருக்கும் பிறந்து?
இது பால் ஊத்துனா தான் வளரும்.
ஒரு நிமிஷம்.
பால் ஊற்றணும்
பால் கொடுக்க வேண்டி இருக்கும்.
அங்கே கண்டிப்பா. பால் கொடுக்கணும் இல்லை, இதுக்குன்னா கொஞ்சம் வெள்ளாடு ஆமா.
புதுசா வளர்க்கீங்களா இல்லாட்டா? வெள்ளாடு இருக்கு. வெள்ளாடு லாபமா எப்படி இருக்கு? செம்மறி ஆடு லாபமா?
வெள்ளாடு எல்லாமே கடவுள் கை கொடுத்தா. நான் ஒரு 5 உருப்படி செத்து போச்சு.
ஏன் மழைக்கா?
அது ஏதோ செத்து போச்சு.
ஒரு சூரிய ஒளி.
இப்போ நமக்கு நான் வளர்ந்து வந்தது.
என்ன நோய் வந்துச்சு அண்ணாச்சி?
அது என்ன நம்ம ஒன்று கால் வளைஞ்சி வந்தது, வாய்ப்புண்ணு. இப்போ அதனால
என்ன காரணம் நோய் வரைக்கும்?
மழை நேரத்துல
மழையா சீசனா? ஓ, இந்த மழை சீசன்ல காப்பாத்த முடியல.
முடியலைன்னா டாக்டர் மாதிரி சரியான மருந்து தர மாட்டாங்க. கொண்டு போனா எங்க கிட்ட மருந்து இல்லைங்க.
அப்படி இருக்குதா?
பிரைவேட்ல போனா அந்த மருந்து இந்த மருந்து கொடுத்து அது வித்தியாசமாகி போகுது. மனுஷனுக்கு கொடுக்கக்கூடிய மருந்து ஆட்டுக்குட்டிக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு.
சரி.
எத்தனை வருஷமா நீங்க ஆடு வளர்க்கீங்க?
நான் வந்து ஒரு வருஷம் தான்
ஒரு வருஷம் தான் ஆகுது. கொஞ்சம் அனுபவம் இல்ல இந்த ஆடு வளர்ப்பே.
அனுபவம் கிடையாது.
ஆக்சுவலா ஒரு வருஷம் 2 வருஷம் முதல்ல தோல்விதான். வர வரதான் உயிர்ல உடனே உடனே மருந்து கொடுக்கணும், எடுக்கணும், செய்யணும்.
இல்ல அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன். என்னால எங்க அப்பா வளர்க்க போகும்போது பார்த்துட்டு இருந்தேன்.
அண்ணாச்சி, இதுக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க?
நான் இதுக்கு முன்னால சவுதியில இருந்தேன்.
சவுதியில, வெளிநாட்டுல?
ஆமா, வேற போயிட்டு வந்து இந்த மழை வேற ஒருவனும் வேலைக்கும் கூட மாட்டான் கேட்டீரா.
வெளிநாட்டுல இருந்து
அப்ப வேலைக்கு போக முடியாது, சும்மா நான் காட்டுக்குள்ள தேத்தி எல்லாம் ஆத்திட்டு வரோம் பண்ணி.
வயசு என்ன ஆச்சு அண்ணாச்சி?
எனக்கு 70 வயசு ஆச்சு.
70? பரவாயில்லையே, அதுவும் ஆரோக்கியமா இருக்கல, நல்லா இருக்கல.
கடவுள் கிருபை.
கடவுளோட இது.
ஆமா. சரி,
ஆடு வளர்க்கறதுனால நமக்கு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? இதுல வேற ஒரு கடை வைக்கலாம்,
நேரம் போகுது. அடுத்தால இது நம்ம அவசரத்துக்கு வச்சுக்கிடலாம்.
எக்ஸசைஸ், வாக்கிங்கோட எக்ஸசைஸ்,
எக்ஸசைஸ் மாதிரி. அடுத்தால நமக்கு ஒரு எமர்ஜென்சி வந்துச்சுன்னா அதனால நம்ம ஒரு மட்டும் போய் கையேந்தா நமக்கு வேண்டாமா ஒரு பொருளை வித்துக்கிடுவோம்.
மனசுக்கு ஒரு நிம்மதி, ஒரு பீஸ்ஃபுல்லு. ஆமா, ஒரு மனசுக்கு இருந்த குட்டியை பார்த்து ஒரு நிம்மதியா இருக்குங்களா?
ஆமா, போக நேரம் போகும், அது மனசு மாறிடும் இந்த பொருட்களை.
ஆமா, 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் என்ன? சவுதியில எப்படி நல்லா ஓரளவு சம்பாதிச்சிங்களா?
இதுல நான் வந்து ஒரு டீ பாயா தான் இருந்தேன். ஆனா பிள்ளைகளை படிக்க வச்சேன், கொஞ்சம் வீடை கட்டினா.
சரி,
இப்போ பிள்ளைகள் 3 பேரையும் அந்த கம்பெனில சேர்த்து விட்டேன், அவ்வளவு.
அவ்வளவுதான். இப்ப பிள்ளைகள் அங்க இருக்காங்க.
பிள்ளைகள் 3 பேரும் அங்க இருக்காங்க.
சரி சரி சரி.
அவங்களுக்கு இது விருப்பம் இல்லை.
குட்டி எவ்வளோண்ணே?
இருந்தாலும் ஓகே, சந்தோஷத்துக்கு.
இந்த ரெண்டு குட்டி எவ்வளவு?
8000 ரூபா.
ஆனா இது வாங்கிட்டு போறாங்க. வாங்கிட்டான் வாங்கிட்டான்.
இல்ல இல்ல அங்குனா சரி.
சரி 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 சரி. ஆனா ஒண்ணே ஒண்ணு கடைசியா, நீங்க வெளிநாட்டுல இருந்ததுனால இங்க இதை பாக்குற வெளிநாட்டு நண்பர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? கடைசியில என்ன செய்யலாம்?
வெளிநாட்டு நண்பர் நம்ம உள்நாட்டுல வேலை செய்து ஏதாவது கைத்தொழில் செய்யறது தான்
நல்லது. கடைசி காலத்துல அவங்க என்ன செய்யலாம் சொல்லுங்க? இப்படி ஆடு வளர்க்கலாமா, இல்ல கடை கடை வைக்கலாமா?
கடைசி.
எது நல்லது?
அது அவங்க அவங்களுக்குள்ள திறமை பொறுத்து.
விருப்பம்.
ஆமா, திறமை பொறுத்து. இப்ப நான் ஒருவருக்கு கடை வியாபாரம் மற்ற வியாபாரங்களுக்கு திறமை உண்டா இருக்கும். இப்ப நமக்கு 70 வயசு, நான் எங்க போய் கடை வைக்க?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, அதனால இது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதான் உங்களுக்கு பிடிச்சிருக்க, மனசுக்கு நிம்மதி.
ஒருவனுக்கு அடிமை இல்லை. இப்ப நம்ம இத்தனை வருஷம் ஒருவனுக்கு அடிமைப்பட்டிருந்தோம்.
சூப்பர் சூப்பர். அது இன்னொரு டைம் சொல்லுங்க அண்ணாச்சி. நான் அடிமை இல்லை யாருக்கும். அதான் அதான்.
எது?
சரி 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 சரி, பரவாயில்ல, ரொம்ப நன்றி.
ஆ சரி, ஓகே.
சரிங்களா? நம்மளுக்கும் ஓடகிறதா.
ஓடகரையா?
ஆமா, வார வார போயிட்டு வாரேன்.
ஓடகரையா யாரு நீ?
வாங்க வாங்க தலைவரை சொல்லுங்க, லைவ்ல பேட்டி எடுத்துருவோம்.
பாருங்க பாருங்க.
ரெடியா? எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஒரு 30 என்ன கொண்டு வந்தேன்.
30.
ஆமா
இதெல்லாம் உங்களுக்குள்ளதானா?
ஆமா, இது நம்ம ஊரு தான். இந்த தட்டியில கிடக்கல, இது நம்ம ஊரு தான்.
ஓ, இது எல்லாம் ஓகே.
ஆமா, எல்லாம் சேர்த்து.
இதெல்லாம் என்ன ரகங்கள் எல்லாமே?
இது ஃபுல்லா நம்ம நாட்டாடு தான்.
நாட்டாடு தானே?
ஆமா, நாட்டாடு தான்.
இந்த கொடியாடு கலப்பா கொஞ்சம் மிக்சிங், கலர் மட்டும் லைட்டா இருக்கா?
கொடியாடு கலப்ப கிராஸ் கிடக்கு, ஒன்று ரெண்டு இந்த கிராஸ் கிடக்கலாம்.
ஓகே.
கிராஸ் கிடக்கு, பியூர்லாம் கிடையாது. எல்லாம் நம்ம நாட்டாடு கொடியாடு கிராஸ் தான் கிடக்கு.
கிராஸ் தான்.
ஆமா, ஆடு குட்டியுமா கிடக்கு, கிடாமரி கிடக்கு.
கிடாமுறினா எவ்வளவு சொல்றீங்க?
கிடாமரின்னா ரெண்டு கிடக்கு. இதுல ஒரு பிள்ளை போற மாதிரி அந்த ஒரு மரம் மாதிரி கிடக்கு.
இது கிடாமுறி, இது எவ்வளவு சொல்றீங்க?
ஆமா, அது ஒரு மாதிரி 9 ரூபா சொன்னேன்.
சொல்லுத விலை கொடுக்குறது கடைசியா வாய்ப்பு.
ஆமா, 9,000. 8 ரூபாய்க்கு கேட்காங்க. 8 ரூபாய்க்கு கேட்காங்க, 8.5 கொடுத்துடலாம்.
ஓகே. இது வாங்கிட்டு போனா 8 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனா அவங்களுக்கு ஏதாவது லாபம் இருக்குமா?
யார் வாங்கிட்டு போறவங்களுக்கா? அது கோயில் குளத்துக்கு அந்த கலருக்கு விற்கும்.
எப்படி லாபம் எடுக்கலாம்?
இப்போ கோயில் கூட நேரத்துக்கு விற்கும், அது சீசனுக்கு விற்கும்.
ஓ, கோயில் சீசன்.
ஆமா, கோயில் சீசன்னால அந்த கலருக்கு விற்கும். வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. திருநெல்வேலி மாவட்டத்துல இது ஒரு இந்த கலருக்கு விரும்புதாங்கண்ணா?
ஆமா, பிள்ளைப்போர் கலர்னு விற்கும் அது.
ஆமா ஆமா ஆமா. இதெல்லாம் எவ்வளவுமா? பொடி கருத்த குட்டியா இருக்கா?
அது பொடி கருத்து குட்டி 2 ரூபா சொன்னேன்.
ஒரு குட்டி.
ஆமா, கிடா குட்டி ஒரு குட்டி 2 ரூபா சொன்னேன். சுத்த கருத்து குட்டி.
அது கலருக்கு தான் மதிப்பு கோயில் சீசன்.
ஆமா, கலருக்கு தான் மதிப்பு.
சரி சரி சரி.
ஆ, வரட்டு வரட்டு.
இந்த ஆடு எவ்வளவுமா? ஆடு ஆடு வளர்ப்புக்கு ஆகுமா அந்த ஆடு?
ஆமா, வளர்ப்புக்காகும். ஆடு சோடி 18 ரூபா சொன்னேன்.
9 9 18.
ஆமா ஆமா, 18 ரூபா சொன்னேன்.
குட்டியை விலை அதிகமா சொல்லி ஆடை விலை குறைச்சலா சொன்ன மாதிரி இருக்கு. அவ்வளவுதான் மதிப்பு அன்னைக்கு.
அவன் இன்னைக்கு சீசனுக்கு ஃபுல்லா ஆடு கொஞ்சம் நிறைய இறக்கிட்டாங்க. இன்னைக்கு வேலை குறைவு.
அப்படியா?
ஆமா ஆமா,
இது வயசுல எப்படி, பல்லுகள்லாம் எப்படி இருக்கு வளர்ப்புக்கு?
வயசு பல்லு சேர்ந்து போச்சு ஆடு.
ஆடு எதுவும் செனையா இருக்கா?
செனலாம் இருக்காது, எல்லாம் இப்போ குட்டி கிடந்த ஆடு தான். 1 2 ஆடு தான் செனை இருக்கு.
அப்படியா?
இல்ல எல்லாமே பெட்டாடு தான்.
இது எல்லாம் கிடாவா பெட்டைகளா? பெட்டை ஆடுதான்.
ஆமா, எல்லாம் பெட்டாடு தான்.
வளர்ப்புக்கு ஆகுமா?
வளர்ப்புக்கு அவன் ஆடு.
ஆகும். எந்த ஊர் வியாபாரிமா?
என் திருநெல்வேலி மாவட்டம் நடுக்கல்லூர் வியாபாரி.
ஓகே. நம்பர் எதுவும் சொல்லலாமா வேண்டாமா?
நம்பர் சொல்லுங்க.
சொல்லலாமா?
96 29 57 31 45.
யாராவது வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
எப்போனாலும் எதுனாலும் ஆடு வேணாலும் குட்டி வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்க, கிடைக்கும்.
சரி, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
சரி. பொடி பொடி குட்டிகள் சந்தைக்கு வந்திருக்கும் பொடி பொடி குட்டிகள். வீடியோல பண்றோமா வேண்டாமா? சரி சரி.
ஏன்னாப்பா ஏன் தலைமை கட்டுறேன் பாரு. பாட்டுல குட்டி ஏத்திட்டு
இனிமே பார்க்க போறதெல்லாம் செம்மறி. இல்ல செம்மறி சைடு தான் போனோம். இதெல்லாம் மயிலம்பாடி ஆடுகள். ஆடுகள்.
கொண்டு போ, ரொம்ப ஒரு 7 ரூபாய் கூட கொண்டு போ. எப்படி உன் மனசு போல கேளு, உன் மனசு போல கேளு. சார் வேண்டாம், எனக்கு உடம்பு சரியில்லை வேணாம்.
வேண்டாமா? சரி.
இது கேளு.
மயிலம்பாடி இது ஒரு 7 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க.
கருத்த கடாய்க்கு வந்தேன். ஊர் பூரா 10 ரூபா கொடு. நம்ம குடி இன்னொன்னு கொடு. நம்ம வேண்டாம், கொடுத்தாண்டா.
என்ன?
வேலியாடு குட்டியாடு. வாங்க.
உண்மைக்கு 4000 உண்மையிலே.
ஆடு
ஒரு இடத்துல ஒரு குட்டியை பார்த்தா சரி வாங்குவாருன்னு நினைக்க இது பண்ண முடியாதா? அது அப்படி இது அப்படி சொல்ல
நல்லா பருவட்டு ஆடுகள், நீள நீள ஜாமுன்னு இருக்கு.
என்ன குட்டி இது?
அண்ணா எப்படி வேலை இன்னைக்கு? அண்ணாச்சி ரேட் எப்படி?
அது கடமை தான்.
கடுமை தானா? எவ்வளவு சொல்றீங்க?
ஜோடி 7 ரூபா சொல்லுவேன்.
ஜோடி 7 ரூபாண்ணா? கிடா குட்டிகளா பெட்ட குட்டிகளா எல்லாமே?
4 கிடாமரி 3 பொன்மரி.
என்ன ரகங்கள்? குடியாடா, வேலையாடா, நாட்டாடா?
வேலையாடு வேலையாடு
வேலையாடு தான். ஓகே. எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
கோல்பட்டி.
கோயில்பட்டி. எட்டயபுரம் குட்டிகள் தானே அப்போ?
ஆ ஆமாம்
எட்டயபுரம் குட்டிகள் தானே இது எல்லாம்? நல்லா வளரும்ண்ணே.
ஆமாம்.
ஆடு வாங்கும் போது நல்லா நீள வாழம் பார்த்து வாங்கணும்ண்ணே. சரி சரி அண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சு ஆடுகள். வணக்கம்.
பேர் வாங்கின ஆடுகளை
பிடிங்க ஒரு நிமிஷம். அப்படியே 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 நல்லா இருக்கும். தகவல் மட்டும் சொல்லுங்க, எப்படி என்ன சொல்லி இன்னைக்குள்ளது. இது முடிச்சுட்டு அவங்களுக்கு வாங்கிட்டு போறீங்களா?
வாங்கிட்டு போறேன்.
எவ்வளவு அண்ணாச்சி?
இது 7000 ரூபா.
7000 ரூபாய். இது எதுக்கு பயன்படும்? கோயிலுக்கு, கறி?
இது கோயிலுக்கு.
அப்படியா? யாருக்கு கோயிலுக்கு? உங்களுக்கா வேற ஆளுக்கு வாங்கி குடிக்கீங்க.
வேற ஆளுக்கு தெரியாது.
7000 ரூபான்னா மதிப்பு சரிதானா? எப்படி விலை கூடுதலா குறைவா?
சரி, சரியான
சரியான மதிப்பு தான். எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இதா 4 மாசம்.
4-5 மாசம் இருக்கும்ண்ணா.
4
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
நம்மளுக்கு சக்கரை
செக்காரக்குடி. எப்படி இருக்கு இன்னைக்கு செம்மறி வியாபாரம் சொல்லுங்க உங்க வியாபாரம்?
செம்பரி பரவாயில்ல,
பரவாயில்ல. ஓரளவு கொண்டு வந்து வித்துட்டா?
வித்தாச்சு.
வித்துட்டு செம்மறி வாங்கணும்னா மேலப்பாளையத்துக்கு வரலாம். ஓகே. எட்ட எல்லாம் பொட்டு குட்டியா?
பொட்டு குட்டி கொண்டு
நியாயமா?
ஆமா, வளர்ப்பு.
வளர்ப்பு வாங்கிட்டு போயிட்டாங்களா? எவ்வளவு ரேஞ்சு வித்துச்சு?
சரி, 9000.
குட்டி 4500 ரூபா. சரி சரிண்ணா, ரொம்ப நன்றி.
நம்ம நம்பரை போட்டு விடுங்க.
அப்படியா? சொல்லுங்களேன், உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன். செக்காரக்குடி வியாபாரிகளா? சரி.
97 87 69 57 44.
ஆ ஓகே, செக்காரக்குடி வியாபாரி. ஓகே, சரி சரி சரி. ஓகே, பொட்டுக்குட்டி அண்ணாச்சி ஸ்பெஷல் பொட்டுக்குட்டி.
ஆமா, போட்டுக்குட்டியா.
சரி, ஒரு ரெண்டு நிமிஷம். ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ஆமா.
ஆனா எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க அப்படிங்களா? விலை மட்டும் சந்தை நிலவரம் போடுதோம். ஒரு தாயாடு எவ்வளவு வாங்குனீங்க?
12.
12,000 ரூபாய். ஓகே, கொஞ்சம் வாய் பக்கத்துல வைங்களேன். எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
ஓமநல்லூர்.
ஓமநல்லூர். ஓகே, இந்த ஆடுல உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்து, மனசுக்கு என்ன பிடிச்சிருந்து இதை வாங்கணும்?
இது
இவ்வளவு ஆடு வந்துருந்துல ஒரு தாயாடு ரெண்டு குட்டி அப்படிதான் வாங்கணுமா?
ஆடு குட்டி ஆடு பிடிச்சிருக்கு. ஆமா,
அதுல என்ன லாபம்? ஒரு தாயாடு ரெண்டு குட்டி வாங்கினா என்ன லாபம்?
வளர்க்கணும்.
வளர்ப்புல லாபம் இருக்கியா?
குட்டி வளர்த்தா லாபம்.
மாதிரி அடுத்த ஆடு ஈனும் வேறு ரெண்டு ஈத்து ஆறாம் மாதம் போடும்.
ஓ சூப்பர். என்ன குட்டி அண்ணாச்சி? ரெண்டு குட்டிகளும்
ரெண்டு பொண்குட்டி.
ரெண்டு பெண்முறி வர்க்கம் எடுத்துக்கலாம்.
ஆ ஆ அதான் அதான்.
இதுல இருந்து இனத்தை பெருக்கிடலாம். சுத்த கருப்போ.
ஆமா.
ஓகே, பால் வர்க்கம் எப்படி இருக்கு? ஆடு வாங்க மச்சல பாக்கணும்ல கண்டிப்பா. நல்லா இருக்கா பால் வர்க்கம்?
ஆ இருக்கு.
குட்டி வளர்க்கம் அங்க கொஞ்சம் தள்ளி நிங்களே, அதுல கம்பி கிடக்கலாம். உங்களுக்கு வயசு என்ன அண்ணாச்சி?
வயசு 74. 74.
74 வயசா?
ஆமா.
74 வயசுல ஆடு வளர்க்கணுமா?
வளர்ப்பு ஆசை.
வளர்க்கணும்.
ஆ
யார்கிட்டையும் இது பண்ணாண்டாம், கையாந்தாண்டா.
அந்த வேண்டாம்.
கொஞ்சம் வாய் பக்கத்துல வச்சிருங்க.
சொந்த வளர்ப்பு.
அப்படியா? எத்தனை வருஷமா ஆடு வளர்க்கீங்க?
ஆடு கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் வளர்க்கேன்.
ஓகே, சின்ன பிள்ளையில இருந்து.
ஆ
இப்ப வருங்கால இளைஞர்கள் ஆடு வளர்த்தா ஜெயிக்கலாமா? லாபம் கிடைக்குமா? சம்பாதிக்கலாமா? உங்க அனுபவத்தை சொல்லுங்க. உண்மையிலே
அதுல அக்கறை இருந்தா அனுபவம், அது அக்கறை இருந்தா அது லாபம் இருக்கு. அக்கறை இருந்தா லாபம் கிடையாது.
அதான் உண்மை.
ஆமா.
சிம்பிளா சொல்லிட்டீங்க, சூப்பர்.
சும்மா வந்து கட்டில பத்துல போனதுதான். அதுல அக்கறை கொண்டா லாபம் இருக்கு.
ஓகே, அக்கறையா பார்க்கணும், ஒரு உயிரை பார்த்த மாதிரி பார்க்கணும்.
ஆமா ஆமா ஆமா. ஆ
இதுக்கு வயசு என்ன ஆயிடுச்சு? வயசுலாம் எப்படி
அது வயசுல வாங்கியிருக்க வயசு நமக்கு தெரியாது.
தெரியல. பாக்க எவ்வளவு அனுபவம் சொல்றீங்களா? பல்ல பார்த்தாலே சொல்லிடுவீங்களா?
அது பல்லு பல்லு சந்தாடுதான்.
பல்லு சேர்ந்த ஆடு தான். ஒரு 3-4 வருஷம் வளர்க்கலாம். சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
சரியா.
சரி, thank you. ஒரு தகவல் சொல்லலாமா? அப்படியா? எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி?
மானூர் ஐப்கான் வரத்துக்கு வேணும்.
ஓகே, இது எதுக்காக?
மானூர் ஐப்கான்புரம். இது வளர்க்கறதுக்காக.
இது பக்ரீத் பண்டிகை, அடுத்த பக்ரீத்துக்கா, இந்த வர பக்ரீத்துக்கு, அடுத்த பக்ரீத்துக்கா, அடுத்த பக்ரீத்துக்கு இடையில இது வளராது.
அதான் கேட்டேன், இந்த பக்ரீத்துக்கு இது வளர்ந்துக்கிட்டா இல்ல?
நம்ம வீட்டுல நிறைய கிடக்கு, அதோட ஒண்ணா கிடந்துக்கிடும்.
அப்படியா?
ஆமா,
எத்தனை ஆடுகள் கிடக்கு வீட்டுல?
ஒரு 18 உருப்படி கிட்ட கிடக்கு.
என்ன ரகங்கள் எல்லாமே?
பொட்டுக்குட்டி, மயிலம்பாடி, நாடு எல்லாமே கிடக்கு.
எல்லாமே இருக்கு. எப்படி எப்படி பண்ண மாதிரி எதுவும் வச்சிருக்கீங்களோ
எல்லாத்துலயும் 5 5 எண்ணம் போட்டு வீட்டுல வச்சு ஒரு பண்ண செட்டப்ல ஃபியூச்சர்ல போடலாம்னு ஒரு ஐடியா இருக்கு. இப்போதைக்கு இருக்கு.
எதிர்காலத்துல? அவங்களுக்கு வயசு என்னாச்சு?
ஆமா, எதிர்காலத்துல. எனக்கு 24 ஆச்சு.
24.
ஆமா,
ஆடு வளர்ப்பு வீட்டுல எல்லாம் சம்மதம் தானா?
வீட்டில் எல்லாருமே நமக்கு நல்ல சப்போர்ட்டு. நானும் அப்பா வந்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சப்போர்ட் சூப்பர்.
நான் வெளியில வேலை பார்க்கேன், சென்னையில் வேலை பார்க்கேன்.
அப்படியா? ஆ,
நான் இல்லாத நேரம் அப்பா பார்த்துக்கிறாப்புல, நான் வர நேரம் நான் பார்த்துக்கிறேன்.
இது எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுமா?
இது வந்து 3.5 சொன்னாங்க, 2,700 முடிஞ்சிருக்கு.
2700.
ஆமாம், ஒரு 10 நாளைக்கு பால் போட்டால் குட்டி தெளிச்சிடாரு பால்.
கொண்டு போய் பால் எதுவும் கொடுக்க வேண்டி இருக்குமா?
அதுக்கப்புறம் கடலை புண்ணாக்கு சுடுதண்ணில் ஊற போட்டு கடலை புண்ணாக்கு கொடுத்தோம்னா குட்டி நல்லா மப்பாயிரும், நல்லா உண்டாயிரும்.
நல்லா உண்டாயிரும்னா. இந்த பக்ரீத்துக்கு வளர்த்துட்டு இருக்கீங்களா? ஏதாவது வீட்டுல கிடக்கா
ஆமாம், கிடக்கு. ஒரு 18 உருப்படி கிடக்கு. எல்லாமே 30 கிலோ தாண்டி இருக்கு.
பக்ரீத்?
ஆமாம், 30 கிலோ உயிரடியை தாண்டி நிற்கும்.
சரி, பக்ரீத் சீசன்ல ஒரு வீடியோ ஒன்று போட்டுறோம்.
ஆ சரிங்க.
சரி, எந்த ஊர் சொன்னீங்க கரெக்டா?
மானூர் தாலுகா ஐக்கான்புரம்.
ஐக்கான்புரம், தென்காசி மாவட்டமா?
ஆமாம்.
திருநெல்வேலி மாவட்டம் தானா?
இல்லை, இங்கே திருநெல்வேலி தான்,
நெல்லை மாவட்டம்.
நெல்லை மாவட்டம் கடைசியில சங்கரன்கோவில் பக்கம்.
சங்கரன்கோவில் போகிற வழி. ஆ, சங்கரன்கோவில் போகிற வழியில.
எங்களை தாண்டி தான் மானூருக்கு போகணும்.
சரி சரிம்மா. செம்மறி குட்டி வளர்ப்பு குட்டிகளோட நிலவரம் எப்படி இருக்கு? இன்னைக்கு வாங்குனீங்களா நீங்க?
வளர்ப்பு குட்டிகளோட நிலவரங்கிறது பக்ரீத்து
விலை எப்படி இருக்கு? கூடுதலா குறைவா? வரத்து எப்படி இருக்கு?
நீ கொஞ்சம் கிராக்கியா தான் இருக்கு.
வரத்து கம்மியாக தான் இருக்கு. நம்ம பக்ரீத்துக்கு வாங்குற அளவுக்கு குட்டி வரல இன்னும்.
வரல. இந்த 8 மாசம் 10 மாசம் குட்டிகள் இல்ல.
அந்த மாசம் குட்டி வரல இன்னும். அது வரத்து இருக்குனாலும் மொத்த விலையாக தான் முடியுது. புருவையும் கிடாயும் சேர்ந்த மாதிரி முடியுது.
ஓ அப்படி இதுனா?
ஆமாம், அப்படி முடியுது.
ஓ சரி சரி சரிம்மா.
ஆ சரி.
இது என்ன ரகம்? எட்டயபுரம் தானா?
இது எட்டயபுரம் ஒரிஜினாலிட்டி கிடையாது, கிராஸ் தான்.
ம், ஒரிஜினாலிட்டி இல்லை.
ஒரிஜினாலிட்டி இல்லை.
ஒரிஜினல்னா எப்படி இருக்கணும்?
நம்ம வளர்ப்புக்கு ஒரிஜினல்னா அச்சு மாதிரி இருக்கும், இப்படி
கிராஸ்னா எப்படி?
அது கொஞ்சம் கால் கனமா இருக்கும்.
அச்சு விழுந்த மாதிரி இருக்கும். நல்ல கால்கணம் நல்லா இருக்கும்.
கலரும் கூடுதல் இருக்கணும்னா.
நம்ம கலர் நல்லா கூடுதல். நம்ம வீட்டில் இருக்கிறதுல இருக்கு. இது சும்மா பெரிய குட்டி வாங்கிட்டு போறாங்க, கொஞ்சம் சௌரியமா வந்துச்சுன்னு சொல்லிட்டு.
ஓ சரி, இன்னைக்கு வந்துட்டீங்க, அதனால வாங்கிட்டு போறீங்க.
ஆமா வந்து.
சரி சரி, ரொம்ப நன்றி. Thank you thank you.
உங்க நம்பர் மட்டும் சொல்லுங்க.
யூடியூப் சேனல்லேயும் உண்டு அண்ணாச்சி.
சேனல் பார்த்து தான் இருக்கேன்.
அதுதான் எல்லா பக்கமும் வராங்களா?
ஆறா அண்ணா வாங்கியிருக்கீங்களா? பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? ஒரு நிமிஷம் வாரம் முடிச்சுட்டு வரேன், காமிச்சிடும் எல்லாத்தையும். இந்த செம்மறிக்கெல்லாம் நீ வரத்து குறவு தான், மீடியம் தான். எல்லாம் செம்மறி தான், எல்லாம் செம்மறி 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 செம்மறி. ஃபுல்லா காமிச்சிடும். மக்கள் எவ்வளவு வந்திருக்குன்னு பார்க்க ஆசைப்படுதாங்களா?